இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இந்த ஹர்த்தாலை பற்றி பலரும் விமர்சிக்கிறதுக்கு அல்லது புறக்கணிக்கிறதுக்கு சில பல காரணங்கள் இருக்குது. இன்றைக்கு பெரும்பாலும் குத்தி முறிகிற பலர் இந்த ஹர்த்தாலை புறக்கணிக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம் அதை களைப்பு விடுத்த கட்சியும் அந்த தனிநபரும் தான். அனைவருக்கும் வணக்கம் மக்களே. கடந்த சில நாட்களாக நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஆதரிச்சோ ஆதரிக்காமலோ ஆக குறைந்தது பேசுபொருளாக வாவது இருக்கின்ற விஷயம் இந்த ஹர்த்தால். இந்த ஹர்த்தாலை பற்றி பலரும் விமர்சிக்கிறதுக்கு அல்லது புறக்கணிக்கிறதுக்கு சில பல காரணங்கள் இருக்குது. இன்றைக்கு பெரும்பாலும் குத்தி முறிகிற பலர் இந்த ஹர்த்தாலை புறக்கணிக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம் அதை களைப்பு விடுத்த கட்சியும் அந்த தனிநபரும் தான். அப்படியாக நின்று கொள்ள எங்களுக்கு விருப்பம் இல்லை. அடுத்தது விமர்சிக்கின்ற இன்றைக்கு ஹர்த்தாலை பற்றி விமர்சிக்கின்ற பலர் பல நியாயங்களை எடுத்து அள்ளி வீசுகிறார்கள். ஆனால் உண்மையான விஷயம், போராட தயார் இல்லாதவர்கள் அல்லது போராட திராணியற்றவர்கள் பலரும் இந்த ஹர்த்தாலை விமர்சிக்கிறார்கள். ஒரு தனிநபர் மீதான அல்லது கட்சி மீதான காழ்ப்புணர்ச்சியை கொட்டுவதற்கான நேரமாக இந்த ஹர்த்தாலை பாவித்துக் கொள்வதும் பொருத்தமில்லாது. ஆனாலும் நாங்களும் இந்த ஹர்த்தால் என்கின்ற போராட்ட வடிவத்தை முற்றுமுழுதாக புறக்கணிக்கிறோம். காரணம், இந்த காலத்து சூழமைவுக்கு இந்த ஹர்த்தால் பொருத்தமற்ற ஒரு போராட்ட வடிவம்தான். காரணம், வடக்கு கிழக்கை சம் ஸ்தம்பிக்க செய்கின்றோம், அந்த வடக்கு கிழக்கு முழுவதுமாக கடையடைப்பு செய்கின்றோம் என்கின்றோம். எந்த அளவுக்கு இது சாத்தியம், இந்த கருத்தியல் எந்த அளவுக்கு பொருத்தம் என்பதை பார்க்கணும். எந்த அளவுக்கு வடக்கு கிழக்கிலே எங்களுடைய கைகளிலே இந்த பொருளாதார பலம் இருக்கின்றது. எனது வடக்கு கிழக்கு ஸ்தம்பித்தால் செய்தி சொல்ல போகின்றோம் என்கிறீர்கள். வடக்கு கிழக்கு ஸ்தம்பிப்பதால் என்ன செய்தியை தெற்குக்கு நாங்கள் சொல்ல போறோம்? எந்தவித பொருளாதார பலமும் அல்லது பொருளாதார மத்திய நிலையமோ அல்லது வர்த்தக மையங்களோ இல்லாத, வர்த்தக ரீதியாக எந்தவித பலமும் இல்லாத சமூகம் என்ன செய்தியை இந்த கடையடைப்பு மூலமாக தெற்கிற்கு சொல்ல போகிறது, அல்லது எங்களுடைய மக்களுக்கு இந்த ஹர்த்தால் மூலமாக எங்களுடைய மக்களுக்கு எதை சொல்ல போகிறது என்கின்ற பெரிய கேள்வி இருக்கிறது. இதனால் தான் இந்த ஹர்த்தாலை நாங்கள் ஒரு பொருத்தமற்ற அல்லது ஒரு தோற்று போன போராட்ட வடிவம் என்று அடையாளப்படுத்த வேண்டி இருக்கின்றது. காரணம், எங்களுக்கு போராட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆக இப்படியாக எல்லாம் இருந்தால் இந்த ஹர்த்தால் தேவையற்றதா என்ற கேள்வி எழலாம், இல்லை இந்த போராட்டங்கள் தேவையற்றது என்ற கேள்வி எழலாம், அல்லது அவ்வாறான விமர்சனங்களை முற்றுமுழுதாக வருகிறோம். காரணம், நாங்கள் போராடித்தான் ஆக வேண்டும். போராடுவதிலே எந்த தவறும் இல்லை. ஆனால் போராட்டங்களின் போது எந்த ஒரு கட்சி, தனிநபர்கள், அமைப்புகள் முன்னிலைப்படுத்தப்படக்கூடாது. மாறாக போராட்டத்தினுடைய இலட்சியம், அந்த இலக்கு தான் மக்களை ஒன்றிணைக்க வேண்டும். அதுதான் இங்கே இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. எங்கு தனிநபர்களோ அந்த கட்சிகளோ முன்னிலைப்படுத்தப்பட்டு போராட்டத்தினுடைய இலட்சியம் மழுங்கடிக்கப்படுகின்றதோ அப்போது எந்த போராட்ட வடிவமும் தோல்வியைத்தான் அடையும். அதற்கு அது ஹர்த்தாலாக இருக்கட்டும், கடையடிப்பாக இருக்கட்டும், அல்லது எந்த விதமான போராட்டமாக இருக்கட்டும், இங்கே முன்னிலைப்படுத்தப்பட வேண்டியது போராட்டத்தினுடைய லட்சியம்தான். ஆக ஒரு கட்சிக்காக அல்லது தனிநபருக்காக அல்லது போராடவே தயாரில்லாதவர்கள் இந்த கர்த்தாலை விமர்சிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த கர்த்தால் இன்றைக்கு தோற்று போகட்டும் அல்லது ஜெயிக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு எந்த கரிசனையும் இல்லை. இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது அல்ல இது இந்த ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்படுவதற்கான காரணமாக அந்த போராட்டத்தினுடைய இலக்காக முன்வைக்கப்பட்டது வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற இராணுவ பிரசன்னத்திற்கு எதிரானது என்பது. அந்த இலக்கினை, அந்த லட்சியத்தினை, அந்த நோக்கத்தினை கையிலே எடுத்து இன்றைய தினத்தை ஆரம்ப புள்ளியாக கொண்டு உங்களுக்கு தெரிந்த போராட்ட வடிவங்களிலே போராடத் தொடங்குங்கள். போராட வேண்டியது எங்களுடைய இனத்தினுடைய கடப்பாடு, கட்டாயம், வேறு வழியில்லை. நாங்கள் போராடியேதான் ஆக வேண்டும். ஆகவே இன்றைக்கு விமர்சிப்பவர்கள் நீங்களே ஒரு நல்லதொரு போராட்ட வடிவத்தை முன்மொழியுங்கள், அந்த போராட்ட வடிவத்திலே போராடுங்கள். நீங்கள் இருக்கின்ற இடங்களிலே இருந்து கொண்டு போராடுங்கள். உங்களை வீதிக்கிறங்க சொல்லவில்லை, உண்ணாவிரதம் இருக்க சொல்லவில்லை, தீக்குளிக்க சொல்லவில்லை, கடையெடுக்க சொல்லவில்லை. ஏதோ ஒரு போராட்ட வடிவத்தை கையிலே எடுங்கள். மிக முக்கியமான விஷயம், நாங்கள் போராடித்தான் ஆக வேண்டும், போராடி கொண்டே இருப்போம். ஆனால் வடிவங்கள் முக்கியமில்லை, வடிவங்கள் மாறலாம், போராடி கொண்டே இருப்போம். தயவு செய்து ஆஹ் இன்றைக்கு இந்த தமிழ் தேசிய அரசியலை குப்பையாக்கி அழுக்காக்கி களங்கப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த கட்சி அரசியலை தயவு செய்து தூக்கி எறியுங்கள். நாங்கள் ஒற்றுமைப்படுவதற்குரிய புள்ளிகளாக, தேசமாக திரள்வதற்குரிய குறியீடாக இந்த போராட்டங்களை கொண்டு வாருங்கள். இந்த போராட்டங்களுடைய வடிவங்களை நீங்கள் உங்களுக்கு ஏற்றால் போல் மாற்றிக்கொள்ளுங்கள், அதிலே எந்தவித தவறும் இல்லை. ஆனால் அந்த திரட்சி அடைவதற்கான ஒரு குறியீடாக, ஒரு வழிமுறையாக இந்த போராட்டங்களை வினைத்திறனாக பயன்படுத்துவோம் என்கின்ற அன்பான பணிவான கோரிக்கையை அனைவரிடத்திலே முன்வைக்கின்றோம்.